அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாட்டில் எத்தனையோ மரங்கள் இருக்குது. அப்படி இருந்தாலும் சில குறிப்பிட்ட மரங்கள் மட்டும்தான் அதனுடைய அனைத்து பாகங்களும் நம்முடைய வாழ்வில் மிக முக்கியமான பங்கு வகிக்கும். அனைத்து பாகங்களும் மனிதனுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் மிக முக்கிய பயன் தரக்கூடிய மரங்களாக இருக்கும். அப்படி மிக முக்கியமான மூன்று மரங்கள் தான் பனை, தென்னை, வாழை. அதில் மிக முக்கியமாக கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாட்டின் மாநில மரமான பனை மரம் குறித்த தகவல்களை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். எனக்குமே இது ஒரு புதிய தகவலாக தான் இருந்தது. இந்த அரசாணையில் பல முக்கிய தகவல்கள் இருக்குது. அது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த 12/9/2025 அன்று தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது பனை மரங்களை வெட்டுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் உரிய அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு. இதை கடந்த 2021 2022ஆம் ஆண்டிலேயே வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாக மானிய கோரிக்கையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த அரசாணையில் பனைமரம் தொடர்பான நமக்கு தெரியாத பல தகவல்களும் இதில் இருக்குது. அதுபோக சமீபத்தில் கள் குறித்த ஒரு விவாத பொருள் நடந்தது. அப்படி கள் உணவுப் பொருளா அல்லது அது மதுபான வகையை சேர்ந்ததா அப்படின்னு ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருந்தது. அதை இந்த அரசாணையில் தமிழ்நாடு அரசே குறிப்பிட்டிருக்காங்க. அதையும் நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு கடந்த 12/9/2025 அன்று வெளியிட்ட அரசாணை இதுதான். வேளாண்மை உழவர் நலன் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை அறிவிப்புகள் 2021 2022. தமிழ்நாட்டின் மாநில மரமான பனை மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்கும் பொருட்டு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாவட்ட வட்டார அளவிலான கண்காணிப்பு குழுக்கள் அமைத்தல் மற்றும் பனை மரங்கள் வளர்ப்பதை ஊக்குவித்தல் மற்றும் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் பனை மரங்களை வெட்ட நேரிட்டால் தக்க அனுமதி பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஆணை வெளியிடப்படுகிறது. வேளாண்மை உழவர் நலத்துறை அரசாணை நிலையெண் 238 நாள் 12/9/2025. இந்த அரசாணை எதன் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களின் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை அறிவிப்புகள் 2021 2022, அதுபோக ஒரு அரசாணையும் ஒரு கடிதமும் கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் 2021 2022ஆம் ஆண்டிற்கான வேளாண்மை உழவர் நலத்துறையின் நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, தமிழர்களின் வாழ்வோடும் மொழியோடும் வளத்தோடும் ஒன்றுபட்டு மழை ஈர்ப்பு மையம் நீர்நிலைகளின் காவலன் என்றும் அழைக்கப்படும் பனை மரத்தினை வேரோடு வெட்டி விற்கவும் செங்கல் சூளைகளுக்கு பயன்படுத்தும் செயலினை தடுக்க இவ்வரசால் உத்தரவு பிறப்பிக்கப்படும். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் பனை மரங்களை வெட்டுவதற்கு மாவட்ட ஆட்சியர் அனுமதி கட்டாயமாக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த அரசாணையின்படி பனை மரங்களை வெட்டுவதற்கு மாவட்ட ஆட்சியரோட அனுமதி கட்டாயம். இதற்கு மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்ட அலுவலர், உதவி மாவட்ட ஆட்சியர், சார் மாவட்ட ஆட்சியர், வேளாண் உதவி இயக்குனர் மற்றும் காதி மற்றும் கிராம தொழில் வாரியத்தின் உதவி இயக்குனர் ஆகியோருடன் கூடிய ஒரு குழு அமைக்கப்படும். மாவட்ட ஆட்சியர் வேறு உறுப்பினரையும் இக்குழுவுடன் தேவைக்கேற்ப சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த அரசாணையில் குறிப்பிட்டிருக்காங்க.
இப்போ தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை இயக்குனர் அவர்கள் வந்து பனை மரங்கள் வளர்ப்பதை ஊக்குவிப்பதற்கும் பனை மரங்களின் முக்கியத்துவம் கருதி தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் பனை மரங்களை வெட்ட நேரிட்டால் அதற்கான அனுமதி பெறுவதற்குரிய வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்குவது தொடர்பான ஒரு கருத்துருவை தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இதுதான் மிக முக்கியமானது. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அது எப்போ அறிவிச்சிருக்கிறாங்க, என்ன காரணத்துக்காக பனை மரத்தை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு அரசாணை இருக்குது. அந்த அரசாணை நிலை எண் 746, வனங்கள் மற்றும் மீன்வளத்துறை, நாள் 28/6/1988 படி தமிழ்நாட்டின் மாநில மரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் மிக முக்கியமான அரசாணை. இந்த அரசாணை வந்து நீங்கள் இணையத்தில் தேடி பார்த்தீங்கன்னா இருக்கும். நானும் முடிஞ்சால் இந்த காணொலியினுடைய டெஸ்கிரிப்ஷனில் இந்த அரசாணை, இப்போ நம்ம காணொலியாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அரசாணை, பனைமரம் தொடர்பான இதற்கு முன்பு தமிழ்நாடு அரசு என்னென்ன அரசாணைகள் வெளியிட்டிருக்கு, சில அறிவிப்புகள் இருக்குது, அது எல்லாத்தையுமே PDF லிங்காக கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. பனைமரத்தின் ஓலைகள் ஓலைச்சுவடைகளாகவும் மேற்கூரை அமைக்கவும் ஜாடிகள், பாய்கள், கைவினைப் பொருட்கள் மற்றும் உண்ணக்கூடிய பொருட்களான, மிக முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. சமீபத்தில் கல் குறித்த ஒரு விவாத பொருள் ஏற்பட்டுச்சு. அதற்கான ஒரு விளக்கத்தை தமிழ்நாடு அரசே கொடுத்துருக்குறாங்க. உண்ணக்கூடிய பொருட்களான பனை வெல்லம், பனை சர்க்கரை, கள், பதநீர் மற்றும் நுங்கு ஆகியவற்றிற்கு பயன்படுத்தப்பட்டு தமிழர் வாழ்வின் ஒரு அங்கமாக விளங்குகிறது. மிக குறைந்த பராமரிப்பும் அதிக நோய் எதிர்ப்பு சக்தியும் கொண்ட பனை குறைந்த தண்ணீரையே பயன்படுத்துகிறது. பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் காலநிலை மீள்தன்மைக்கு உதவுகிறது. இப்போ நம்ம மரம் வளர்க்கணும் அப்படின்னா தண்ணீர் வந்து மிக மிக அவசியம். எல்லா மரத்துக்குமே வந்து அதிகப்படியான தண்ணீர் ஊற்ற வேண்டியிருக்கும். ஆனால் பனை மரத்திற்கு அதிகப்படியான தண்ணீர் தேவை இருக்காது. குறைவான தண்ணீரிலே பனை மரம் வந்து நன்றாக வளரும். கஜா புயல் தமிழ்நாட்டில் வந்தபோது எத்தனையோ மரங்கள் பாதிக்கப்பட்டாலும் பனை மரங்கள் வந்து பாதிக்கப்படாமல் கடலோர பகுதியில் நிலைத்து நின்றன. மேலும் மண் வளத்தை அதிகரிக்கவும், அரிப்பு ஏற்படக்கூடிய மண்ணை உறுதிப்படுத்தவும், நீர் சேமிப்பை அதிகரிக்கவும் அனைத்து வகையான மண்ணிற்கும் உகந்த மரமாக பனை விளங்குகிறது. கதர் மற்றும் கிராம தொழில் வாரிய 2019-2020 புள்ளியியல் கணக்கின்படி தமிழ்நாட்டில் 5 கோடி பனை மரங்கள் உள்ளன. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கருத்துப்படி நாட்டில் உள்ள 10 கோடி பனை மரங்களில் அதிகப்படியாக தமிழ்நாட்டில் மட்டும் 5 கோடி பனை மரங்கள் உள்ளன. ஏறத்தாழ 3 லட்சம் விவசாய தொழிலாளர் குடும்பங்கள் பனை மரத்தினை வாழ்வாதாரமாக நம்பி வாழ்கின்றனர். ஒவ்வொரு வருடமும் பல்வேறு நாடுகளுக்கு பனை பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் பனை தொழிலானது அந்நிய செலாவணி வருவாய்க்கு பங்களித்து வருகிறது. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, பனை மற்றும் பனை சார்ந்த தொழில் என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தொழில் அல்ல, அது தமிழர்களின் வாழ்வோடு ஒன்றிய ஒரு தொழில். அதனால் எல்லாருமே பனைமரம் வளர்ப்பதை ஊக்குவிப்பதையும் பனை பொருட்கள் தயாரிப்பதை ஊக்குவிப்பதையும் நாம் வந்து தொடர்ந்து செய்ய வேண்டும்.
இப்போ ஒரு பனைமரம் வந்து 15 மீட்டர் உயரத்தை அடைய 10 முதல் 15 ஆண்டுகள் ஆகும். முதிர்ச்சியடைந்த பிறகுதான் ஆண் பெண் என்று பிரித்தறிய முடியும். எனவே பனை மரங்களின் எண்ணிக்கையில் கணிசமான அதிகரிப்பை பெறுவதற்கு 15 முதல் 20 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. 150 ஆண்டுகள் ஆயுட்காலம் கொண்ட பனை மரத்தினை செங்கல் சூளை தொழிற்சாலை பயன்பாட்டிற்காக அழித்து வருவதால் பனை மரங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. பனை மரத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பனை மரத்தின் அனைத்து பாகங்களும் பயன் தரும் கற்பக விருட்ச மரமான பனை மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்கும் பொருட்டு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாவட்ட வட்டார அளவிலான கண்காணிப்பு குழு அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையினுடைய இயக்குனர் அவங்க சில கருத்துருவை தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த அரசாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுவில் மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்ட அலுவலர், சார் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், தோட்டக்கலை இணை இயக்குனர், வேளாண்மை இணை இயக்குனர், கதர் மற்றும் கிராம தொழில் வாரியத்தின் மாவட்ட அளவிலான அலுவலர், இவங்க 6 பேரை கொண்ட மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுவும், வட்டார அளவிலான கண்காணிப்பு குழுவில் தோட்டக்கலை உதவி இயக்குனர், வேளாண்மை உதவி இயக்குனர், தோட்டக்கலை அலுவலர், வட்டாட்சியர், இவங்க 4 பேர் கொண்ட ஒரு வட்டார அளவிலான கண்காணிப்பு குழுவும் அமைக்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வட்டார அளவிலான குழு வயல் ஆய்வு மேற்கொண்டு பனை மரங்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டு கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் தோட்டக்கலை உதவி அலுவலர் கூட்டாக கிராமம் வாரியாக இருப்பு பதிவேடு பராமரித்திட வேண்டும். கணக்கிடப்படும் பனை மரங்களின் எண்ணிக்கையை பயிர் சாகுபடி பதிவேட்டில் பதிவேற்றம் செய்யப்படுவதை வட்டார அளவிலான குழுவினால் உறுதி செய்யப்பட வேண்டும். இது வெறும் அரசாணையாக மட்டும் இல்லாமல் நடைமுறைக்கு வந்தால் மட்டும்தான் பனை மரங்கள் வந்து பாதுகாக்கப்படும். அதனால் இதை வந்து இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவருமே உங்கள் ஊரில் இதை வந்து கிராம நிர்வாக அலுவலர் செய்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் அவங்கள செய்ய சொல்லி தொடர்ந்து வந்து அவங்களுக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருங்க. வட்டார அளவிலான கண்காணிப்பு குழுக்கள் மூலம் பனை மரங்களை வளர்ப்பது மற்றும் பாதுகாப்பது குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். வட்டார அளவிலான கண்காணிப்பு குழுவானது வருவாய் கிராமங்களின் கீழ் உள்ள கிராம பஞ்சாயத்துகள் மற்றும் குக்கிராமங்கள் வாரியாக பனை மரங்களின் எண்ணிக்கை, பரப்பு மற்றும் இதர விவரங்களை தங்களிடம் வைத்துக்கொண்டு இத்திட்டத்தினை செயல்படுத்திட வேண்டும். தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் பனை மரங்கள் வெட்ட நேரிட்டால் அதற்கு மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுவின் அனுமதி அவசியம். இப்போ கண்காணிப்பு குழு மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். தமிழர்களின் மாண்போடும் வரலாற்றோடும் பிணைந்து காணப்படும் மாநில மரமாக திகழும் பனை மரத்தினை வெட்டுவதற்கு மாவட்ட ஆட்சியரின் அனுமதி அவசியம் என்பது தொடர்பாக மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் பனை மரத்தின் அனைத்து பாகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதார ரீதியாக விவசாயிகளுக்கு பயனளித்து வருகிறது என்பது குறித்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மண் வளத்தை காப்பது மற்றும் மேம்படுத்துதல், சுற்றுச்சூழல் மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பதில் இதன் முக்கியத்துவத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும். தொடர்ச்சியாக ஏற்படும் தட்பவெட்ப சூழ்நிலை, ரசாயன பொருட்களின் பயன்பாட்டால் ஏற்படும் தீமைக்கு எதிராக பனை மரங்களின் தாங்கி வளரக்கூடிய தன்மை மற்றும் இதிலிருந்து கிடைக்கப்பெறும் ஊட்டச்சத்து மிகுந்த மருத்துவ குணமிக்க விளைபொருட்களின் ஆரோக்கியத்தை எடுத்துரைக்க வேண்டும். தோட்டக்கலை உதவி அலுவலர், வேளாண்மை உதவி அலுவலர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் ஒருங்கிணைந்து செயல்பட்டு இது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுவதை உறுதி செய்ய வேண்டும். கிராம ஊராட்சிகளில் பனைமரம் வெட்டுவதற்கு அனுமதி அவசியம் என்பதை எடுத்துரைக்கும் வகையில் கிராம அலுவலகங்கள் மற்றும் ஊராட்சி அலுவலகங்களில் கூட்டம் நடத்துதல், துண்டு பிரசுரங்கள் விநியோகித்தல், சுவரொட்டிகள், விளம்பர தட்டி, பதாகைகள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வாயிலாக மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். கிராம சபை கூட்டத்தில் இது தொடர்பாக துறை அதிகாரிகளின் இதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து பனை மரங்களை பாதுகாத்தலிலும் தவிர்க்க இயலாத சூழ்நிலைகளில் பனை மரங்களை வெட்ட இருக்கும் வழிகாட்டு நெறிமுறைகளையும் எடுத்துரைக்க வேண்டும். வட்டாரங்களில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளில் விழிப்புணர்வு முகாம் நடத்துவதை வட்டார அளவிலான தோட்டக்கலை மற்றும் வேளாண்மை அலுவலர்கள் உறுதிப்படுத்துவதுடன் மாவட்ட அளவிலான குழுவிடம் இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். பனைமரம் வெட்டுவதற்கான அனுமதி வழங்குவது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறை. முதல்ல மாவட்ட ஆட்சித்தலைவரோட கட்டாயம் மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுவோட அனுமதி அவசியம். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் பனைமரத்தை வெட்டுவதற்கு வந்து தனிநபர் இல்லைனா பொதுத்துறை நிறுவனங்களின் வேளாண்மை உழவர் நலத்துறையோட உழவர் செயலியில் தான் விண்ணப்பிக்கணும். உழவர் செயலியில் விண்ணப்பித்த பிறகு சம்பந்தப்பட்ட வட்டார அலுவலர்கள் விண்ணப்பத்தினை உழவர் செயலியில் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். வட்டார அளவில் செயல்படும் குழுவானது கூட்டாக வயலாய்வு செய்து விண்ணப்பதாரரின் உண்மைத்தன்மை, பனைமரத்தினை வெட்ட வேண்டியதன் அவசியம் குறித்து ஆராய்ந்து மாவட்ட அளவிலான குழுவிற்கு அறிக்கை அளிக்க வேண்டும். மாவட்ட அளவிலான குழுவின் கூட்டம் குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்கு ஒரு முறை அல்லது தேவையின் அடிப்படையில் நடத்தப்பட வேண்டும். பனை மரங்களை வளர்ப்பதை ஊக்குவிக்கும் பொருட்டு ஒரு பனை மரத்தை வெட்டினால் அதற்கு ஈடாக 10 பனை மரக்கன்றுகளை என்ற விகிதத்தில் நட்டு வளர்ப்பதை உறுதி செய்ய வேண்டும். மாவட்ட அளவிலான குழுவானது வட்டார அளவிலான குழுவின் அறிக்கையை ஆராய்ந்து பனை மரத்தினை வெட்டுவதற்கான அனுமதி வழங்குவது தொடர்பான முடிவை ஒரு மாதத்திற்குள் விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவித்திட வேண்டும். மேலும் மாவட்ட அளவிலான குழுவின் முடிவே இறுதியானது. மனுதாரர் பனை மரங்களை உரிய அனுமதி பெற்ற பின்னரே வெட்ட வேண்டும். அவ்வாறு பனை மரங்களை வெட்டும் பொழுது அதனை ஆய்வு செய்ய குழுவில் இடம்பெறும் அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்படும். வெட்டப்பட்ட பனைமரத்தின் பாகங்களை ஓரிடத்திலிருந்து வேறிடத்திற்கு எடுத்துச் செல்லும் போது இயக்குனர் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை மூலம் வழங்கப்பட்ட அனுமதி கடிதத்தை கட்டாயம் காண்பிக்க வேண்டும். மிக முக்கியமான அறிவிப்புகளை கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே இது அரசாணையாக இல்லாமல் செயல்பாட்டுக்கு வந்தால் மட்டும்தான் பனை மரங்கள் வெட்டப்படுவது தவிர்க்கப்படும். எனவே இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். பனை மரங்கள் வளர்ப்பதை ஊக்குவிப்பதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள், தனிநபர்கள், சமூக இயக்கங்கள் என தொடர்ந்து எல்லாருமே வந்து இதற்கு ஆதரவு வழங்கிட்டு இருக்காங்க. பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து பல வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி நான் முதல் முதல் பனைமரம் பற்றி தெரிந்து கொண்டது நாம் தமிழர் கட்சி மூலமாக தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் பல கோடி பனை திட்டம் அப்படின்னு ஒவ்வொரு நீர்நிலையிலையும் பனை விதைகளை விதைக்கும் நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து ஆண்டுதோறும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் பனை சதீஷ் அப்படின்னு ஒரு தனிநபர் ஒருத்தர், அவரும் இந்த பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து பல பொருட்கள் வந்து செஞ்சு அதை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல் பாம் எரா அப்படின்னு ஒரு நிறுவனம் பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்முடைய வாழ்விற்கு தேவையான உணவுப் பொருட்கள் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுபோல் பல்வேறு நபர்கள் வந்து தொடர்ந்து இந்த பனை மரங்கள் வளர்ப்பதை ஊக்குவிக்கவும் பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து மதிப்பு கூட்டு பொருட்கள் வந்து தயாரித்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது குறித்த பயிற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். தெரியாமல் நிறைய பேர் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அனைவருக்கும் மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பனை மரத்தை பற்றி இவ்வளவு தகவல்கள் வந்து ஒரே அரசாணையில் தமிழ்நாடு அரசே வந்து குறிப்பிட்டது அப்படிங்கிறது மிக மிக ஒரு வரவேற்கக்கூடிய செயல். இப்போ தமிழ்நாடு அரசு எத்தனையோ அரசாணைகளை பிறப்பிக்குது. நம்முடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த அரசாணை வெறும் அரசாணையாக மட்டுமே இல்லாமல் இதை செயல்படுத்தினால் மட்டும்தான் உண்மையாக பனைமரம் வளர்ப்பதை ஊக்குவிக்கவும் பனை மரங்கள் வெட்டப்படுவதை தவிர்க்கவும் அது உதவும் அப்படிங்கிறதான் நம்மை போன்ற சமூக ஆர்வலர்களோட கோரிக்கை. இந்த காணொலியை நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பனை என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான மரம் அல்ல. பனை மரத்தை பற்றி நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பனைமரம் வளர்ப்பதை கட்டாயம் ஊக்குவிக்க வேண்டும். அதே சமயம் பனை மரங்கள் வெட்டுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்று மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.